கடந்த 2 நாளா ஒரே வாந்தி பேதி வயிறு வலி கூட தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தேன். என்னன்னு பார்த்தா வைரல் ஃபீவர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டானுங்க. 2 நாளுக்கு அப்புறம் பற்பல தடைகளை தாண்டி கியூட் பையன் புச்சரை தானே பாத்திருக்கீங்க நீங்களா?
ஃபுல் எனர்ஜில இருக்கேன் நான் இப்ப.
ஆனா பொசசிவான அந்த காது ரெண்டு கொம்பா மாதிரி மான்ஸ்டரா மாறுற புச்சரை பாத்திருக்கீங்களா? இப்ப பாருங்க. போண்டா வாய நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்க நேரமா பார்த்து வாடி ஷின்டுன்னு தெரியாம கொஞ்சிட்டான் மது. கொம்பு மண்டையனுக்கு மூக்கு வேர்த்து கோவம் வந்துருச்சு. முட்டைக்கண்ணி இது ஏன் அண்ணன் ஒழுங்கு மரியாதைக்கு ஓடி போயிருன்னு மது கிட்டையே நெருங்க விடலையே ஷின்டுவை. ஏ உன்னை விட வித்த தெரிஞ்சவடா நானு, 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், அண்ணன் எனக்கு மட்டும் தான், ஒழுங்கு மரியாதைக்கு நீ ஓடி போயிருன்னு ஷின்டுக்கு ஒரு பக்கம் கோவம் வந்துருச்சு. ஆஹா என்ன பண்ணாலும் இந்த முட்டைக்கண்ணியை ஒளிச்சு கட்ட முடியலன்னு சிம்பத்தின்ற ஆயுதத்தை கையில எடுத்து அண்ணன் எனக்கு மட்டும் தான், அண்ணன் எனக்கு மட்டும் தான் அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தானா அதுவும் வேலைக்கு ஆகலங்கவும் அடித்தடி சண்டை தான். ஆனா தனக்காக சண்டை போடுறத பாத்துக்கிட்டு இருந்த மதுக்கு ஒரே பெருமை பீதாம்பரம் ஆகி போச்சு.
ஆனா நான் அவருக்கு உயிரே கொடுப்பேன்.
இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க?
சரிடா butcheruu, போதும் போதும், நீ ரொம்ப ஓவரா போறேன்னு லேசா ஒரு திட்டு திட்டவும், அண்ணே நான் உன் செல்லம் தானே, என்ன இப்படி சொல்லிட்டேன், உனக்காக தானே சண்டை போட்டேன், அப்படிலாம் திட்டாதானேன்னு டபக்குன்னு ஒரேடியா ஃபிளாட் ஆயிட்டானே. அப்புறம் அந்த 2 நாளா முட்டைக்கண்ணியும் போட்டா வாயினி யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணீங்களோ ஒரு ஹேண்ட்ஸ் ரைஸ் கமெண்ட் பண்ணுங்க.